கொய்யாக்கா, திருட்டு கொய்யாக்கா.
வளையல் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தா, அவளுக்கு ட்ரெஸ் மேட்சா அப்படியே போடணுன்ட்டு. சரி ஓகே
அப்புறம் எங்களோட இந்த ட்ரெஸ் மேட்சிங் எப்படி இருக்கு? நான் இது கஷ்டப்பட்டு இதை வாங்க வாங்கன்னு.
வாங்க. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couple. இந்த விளாக் எதுக்காக அப்படின்னா, நாங்கள் இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். இந்த கோயிலுக்கு மூணு நாளாக தடைப்பட்டுட்டே வந்தது, போக முடியாத மாதிரி. இன்றைக்குமே தடை வந்தது, ஆனால் அந்த தடையும் உடச்சி நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம். எந்த கோயில்னா திருவேற்காடு கோயிலுக்கு தான் போகிறோம். எங்களுக்கு வந்து நான் குழந்தையில போயிருக்கேன், இப்போது வளர்ந்து கல்யாணம் ஆகி இப்போ போகிறேன். ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறேன். நீ இதுக்கு முன்னாடி போயிருக்கியா?
நான் ரீசெண்டாக ஒரு டூ மந்த்துக்கு பேக் போயிருக்கேன் நினைக்கிறேன். பார்ப்போம்.
நீங்களும் அந்த கோயிலுக்கு வந்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அங்கே தான் போகிறோம். இந்த விளாக் ஃபுல்லாக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த விளாக் எடுக்கிறோன்னா, நீங்கள் நிறைய விளாக்ஸ் போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க, அதுக்காக தான் எடுக்கிறோம். நிறைய விளாக்ஸ் தொடர்ந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பைக்கில் வந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு இருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் போய் அங்கேருந்து ஒரு பஸ் பிடிக்கணும். பஸ்ஸோட டைமிங் என்னன்னே தெரியல. ஏதோ நாங்கள் கிளம்பிட்டோம். மெட்ரோவில் போகலான் இருக்கோம். பஸ்ஸில் போனால் விடிஞ்சிரும், டயர்டாயிடும். மெட்ரோவில் கோயம்பேடு போய் இறங்கி கோயம்பேடுலேருந்து நிறைய திருவேற்காடு பஸ் இருக்கும். சரி அங்கே போய் ஏறலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் கூட எங்கள் கேமராமேனும் வராரு. போலாமா?
அதான்
எந்த மெட்ரோவில் இருக்கோம்? நம்ம ஏரியா மெட்ரோ, திருவொற்றியூர் மெட்ரோவில் இருக்கோம்.
இங்கேருந்து போய் கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி அப்படியே போகணும். மெட்ரோ வந்தாச்சுங்க. ஒரு டூ ஃபோர் மினிட்ஸில் வந்துட்டு ட்ரெயின் வந்துடும்.
த்ரீ மினிட்ஸில் வந்துடும்.
த்ரீ மினிட்ஸில் ட்ரெயின் வந்துடும் நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு போய் சேரும் கோயம்பேடுக்கு? ஒரு மணி நேரம் ஆகுமா?
அங்கேருந்து பஸ் பிடிக்கணும்.
ஓகே, நாங்கள் போயிட்டு கோயம்பேடுக்கு போயிட்டு உங்களுக்கு
திருவேற்காடு கோயம்பேடு போயிட்டு பார்ப்போம். கோயம்பேடு இறங்கிட்டோம். இங்கே இறங்கி பஸ்ஸில் போகிறோம். எங்கள் ஏரியாலேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்குது. ஆனால் மெட்ரோவில் வந்து இறங்கி இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குது நாங்கள் போகிறதுக்கு.
ஆறு நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும்.
நாங்கள் இப்போ பஸ் எங்கே ஏறணும்னு தெரியாது.
Next train to airport is arriving on
கண்டுபிடிச்சி
போயிட்டே இருக்கும்.
platform one in six minutes.
கண்டுபிடிச்சி நாங்களே ஏற போகிறோம். போலாமா? நான் போகிறேன்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் ஐந்து நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும். Next train to airport is arriving on platform one in
bus ஏறிட்டோம்.
திருவேற்காடு பஸ் ஏறி போயிட்டு இருக்கோம். சீட்டு கிடைக்கல, தனித்தனியாக உட்காந்துருந்தோம். இப்போதான் பக்கத்து பக்கத்துல சீட் கிடைச்சது.
ஃபஸ்ட்டு உட்காந்துருந்தேன், சரி இங்கே உட்காந்துருந்தா கூட்டம் மேலே பஸ் ஏறது ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. இப்போ ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் வந்து உட்காந்தாச்சு.
I think கொஞ்சம் தூரம் தான் இங்கேருந்து. ஏரியாலேருந்து வந்திருந்தா நேரத்துக்கு போயிருக்கவே மாட்டோம். கோயம்பேடு மெட்ரோ வந்து போனனால தான் ரொம்ப ஈஸி.
அதுக்குள்ளே டிராஃபிக். சரி ஓகே, வாங்க போய் அந்த கொஞ்சம் Bus stand
Thiruverkadu bus stand வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே நடக்கணும். சூப்பராக இருக்கும். வீடியோஸ்லாம் அப்படியே எடுப்போம் இங்கே. வாங்க பார்ப்போம். கோயிலுக்கு போயிட்டு வந்து டிஃபன் சாப்பிடலாமா?
வந்து வந்து டிஃபன்லேயே இருக்காங்க. சாப்பிட்டே போயிடுவோமா? எனக்கும் பசிக்குது.
கோயிலுக்கு அப்படி போகக்கூடாது, வயிறு வெறும் வயிற்றுல தான் போகணும்.
ஓ, விரதமா போகணுமா? சரி ஓகே ஓகே
கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் துவா போலாம்.
சரி ஓகே, வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். ஜெரி வந்து வளையல் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தா. அவளுக்கு ட்ரெஸ் மேட்சா அப்படியே போடணுன்ட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து மெரூன் கலர் போட்டிருந்தா. இப்போ வந்து அவளுக்கு ட்ரெஸ் ஏற்ற மாதிரியே கலர் அழகாக போட்டிருக்கா. எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மாலை அப்புறம் தேங்காய் அர்ச்சனை எல்லாமே வாங்கியாச்சு.
அர்ச்சனை பண்றதுக்காக தான் வாங்கிட்டோம்.
கோயில் வாசல் தான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். வியூ பார்த்தாலே கொஞ்சம் தெரியும். உங்களோட பேக்ரவுண்டில் கோயில் இருக்கு. இதுதான் திருவேற்காடு கோயில் எப்படி இருக்குன்ட்டு.
உள்ள போய் பார்ப்போம்.
நான் போயிருக்கேன், ஆனால் நான் போய் ரொம்ப நாள் ஆகுது.
குழந்தையா
இப்போ திருப்பி பார்ப்போம். எவ்வளோ குழந்தையில போய் பார்த்தான்றா உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. எந்த கோயிலுக்கு வந்தாலும் விநாயகர் தாங்க ஃபர்ஸ்ட் கும்பிடுவாங்க. அதான் விநாயகர் தான் கும்பிடுவோம். கும்பலாம். விநாயகர் கும்பிட்டாச்சு. அடுத்தது வந்துட்டு இந்த அம்மன் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கே இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கு. ஆனால் பட் இந்த கோயில் வந்து ரொம்ப நாளாக அதனால திருப்பி புதுசாக இருக்கு. அவங்க நம்மளே கேட்டு கேட்டு தான் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். வாங்க போவோம்.
பிள்ளையார் கோயில் போயிட்டு இப்போ அம்மன் கோயிலுக்குள்ள போகிறோம்.
போட்டிருக்காங்க யாரம்மா இருக்கும் செல்லும் வழி.
நாங்கள் வேற வழியில போயிட்டோம். இப்போ கரெக்டான வழியில போகிறோம். நாங்கள் வந்து அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இருட்டா இருக்கு, அந்த சைடு காட்ட முடியல.
உள்ள அந்த பக்கம் சரி ஓகே எடுத்தாச்சு, டிக்கெட்டு எடுத்தாச்சு.
எடுத்துட்டியா?
கோயிலுக்குள்ள வந்தாச்சு. செம்ம கூட்டம்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, பேக் ட்ராப்ல பார்த்தாலே தெரியும்.
லாகு சின்ன சின்னதாக எடுக்கிறேன்னு டென்ஷன் ஆகாதீங்க, எங்களால் இங்கே எடுக்க முடியல.
ஆமா, அங்கே போய் பின்னாடி பேக்ரவுண்டை பார்த்துட்டு அவ்வளோ கூட்டம். நாங்கள் எப்போ நின்று எப்போ நாங்கள் வீட்டுக்கு போகணும்னு தெரியவே இல்லை. அங்கே பாருங்க, பேக்ரவுண்ட் வாங்க வாங்கன்றாங்க. என்னது இது?
சாமிலாம் கும்பிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, பூ பழம் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கேன். டாம் வந்து பிரசாதம் வாங்க போயிருக்காங்க. எனக்கு கால் வலிக்குது, நான் உட்காந்துருக்கேன். லைன் கிட்ட போனோடனே நான் போய் ஜாயின் ஆயிடுவேன். நிற்கிறான் பாருங்க, இருட்டா இருக்கு.
வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் செடியை பாருங்களேன்.
ஆல்ரெடி நான் பேசிட்டேன்.
என்ன பேசிட்டியா? என்ன
நான் பிரசாதம்லாம் வாங்கிட்டு சாப்பிட உட்காந்துருக்கோம்.
பொங்கலுங்க சூடாக இருக்கு, நல்லா இருக்கு பொங்கல் உண்மையிலேயே.
பல்ல சாப்பிடவே
இவங்க தான் வந்துட்டு கோயிலுக்கு முன்னாடி வரதுக்குள்ளே வந்து என்ன சொன்னேன், சாப்பிடாம கோயிலுக்குள்ள போக சொல்லியா, சாப்பிடாம கோயிலுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடணும்னு வந்து குறிக்கோளா வந்து தேடி வந்தாங்க. பரவாயில்ல, வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு உடனே வந்து பொங்கல் வாங்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வேலையே வந்து
சாமிக்கு தான் லைன் நிற்கிதுன்னு நினச்சி நான் போய் நின்னேன். சரி வா, இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமி பார்க்காம போக. அப்புறம் முன்னாடி எட்டி போகும்போது தான் பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி சும்மா வரல ஏன் விடு வேணான்ட்டு இங்கே வந்து நின்று சாப்பிட்டாச்சு. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்களும் திருவேற்காடு கோயில் வரணும்னா இந்த தாராளமாக வந்து கும்பிடலாம். டிரான்ஸ்போர்ட் வசதிலாம் நிறையவே இருக்குங்க. நான்லாம் இல்லை போல அப்படின்னு நினச்சா நல்லா இருக்கு.
சரி ஓகே, சாப்பிட்டாச்சு. அப்படியே வெளியே போயிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருக்குங்க. ஏன்னா நான் நம்ம வீட்டுக்கு வந்து சாமி ஃபோட்டோஸ் வாங்கணும், நம்ம மேல் வீட்டுக்கும் வாங்கணும், நம்ம வீட்டுக்கும் வாங்கணும்.
சாமி படம்
அப்போ சரி ஓகே
அப்புறம் எங்களோட இந்த ட்ரெஸ் மேட்சிங் எப்படி இருக்கு? நான் இது கஷ்டப்பட்டு இதை வாங்க வாங்கன்னு தாடி நான் தொல்லை பண்ணி வாங்கினா கேட்டால் இது வந்து டவல் சுற்றின மாதிரி இருக்கா, டவல் துணி மாதிரி இருக்கான்.
வாங்க. இல்லை பாருங்க, நீங்க எப்படி இருப்பீங்க, டவல் இருக்காது, தலை போட்டு டவல்.
எனக்கு இந்த மாதிரி செக்குடு போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால வாங்கி வாங்க வாங்க தொல்லை பண்ணேன். நானும் மேட்ச் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே வந்து பொங்கல் சாப்பிட்டு கை கழுவ வந்தாங்க. இங்க வந்து வந்த இடத்துல பிளேஸ் ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க பாருங்களா, தலைக்கு மேலே தெரியுதுங்களா? எங்க தெரியுதா?
ஃபுல்லாக மாங்காய், வீடியோல தெரியல,
ஃபுல்லா மாங்காய். உங்களுக்கு வீடியோ தெரியல, நான் உங்களுக்கு வீடியோ த காமிக்கிறேன். பாருங்க, ஒருத்தன் பாருங்க உள்ளே போறான் பாருங்க, ஒருத்தன் கேமராமேன்.
மாட்ட போறாங்க.
யாருன்னா ஒருத்தர் பிடிக்க போறாங்க இப்போ, என்ன ஒன்று பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் அவரை.
ஐயோ அண்ணா திட்ட போறாங்க,
பாருங்க, ஏதோ ஒரு ஆ இந்த ஊருல வந்து நம்மளை வந்து கட்டி போட்டு அடிக்கிறது பிளான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். கேமராமேன் பிளான் போட்டுவாங்க.
மரத்தோட வச்சு கட்டி போட்டுருவாங்க.
வீடியோ பாருங்களேன் மாங்காவை.
அது பிஞ்சுதான் உள்ள சிவப்பா இருக்கும். ஆ அதே
ஏய் என்ன அப்படியே அங்க பாருங்க. ஏய் வெள்ள, ஏய் வெள்ள,
கொடுங்க.
கீழே பட்டியா
போடல பலையும்
இது ஒரு மாங்காய், இது ஒரு மாங்காய் நடிக்கிற பேர் உழும் பேர் இப்ப கொத்தா உழும் பேர்.
கொய்யாக்கா, திருட்டு கொய்யாக்கா
கடை
கோயில்ல காய். ம் காய்.
வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து அப்படியே வந்து ஃபோட்டோஸ் வாங்கலாம்னு பிளான் போட்டுருக்கோம். அவங்க ஃபோட்டோஸ் வாங்க போகலாம்.
வாங்க சாமி படம் வாங்கலாம்.
ம் எனக்கு என்ன சாமி போட்டு வாங்க போற? ஆமாங்க, எப்பவுமே எனக்கு பிடிச்சது முருகர் தான். என்ன அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு முருகர் ஃபோட்டோ வாங்க நினைக்காதீங்க. வீட்டில் ஒரு அம்மன் ஃபோட்டோ இருக்கு. நம்ம மேல் வீட்டில் வந்து வாங்குறது ஒரு அம்மன் ஃபோட்டோ, நம்ம கீழ் வீட்டில் வாங்குறது ஒரு முருகர் ஃபோட்டோ வாங்கலாம்னு பிளான் இருக்கும்.
அதனால
வாங்க போவோமா? ஓகே, இதை பார்த்து சொல்லுங்க எனக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சார். இது அங்காளம்மா
ஆ அங்காளம்மன்
அங்காளம்மன்ல வேற இருக்கா? இது ஒண்ணுதான் இருக்கா?
பேர் இருக்கு வருங்க அங்காளம்மா.
இது நம்ம வீட்டுக்கு வாங்கியாச்சு. இப்போ வந்து
இது அம்மா கேட்டிருந்தாங்க, டாமோட அம்மா. சரி அவங்களுக்காக நாங்க தனியா வாங்கிட்டோம்.
ம் ஃபைனலி வந்து ஃபோட்டோ வாங்கியாச்சு. அப்புறம் வேற என்ன
இது வாங்கிட்டு பார்ப்போம் வேற என்ன வாங்கணுமான்னு.
வேற என்ன வாங்கணுன்ட்டு வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
அப்புறம் வந்து ஜெரி வீட்டுக்கு வந்துட்டு பொரி, அப்புறம் வந்து வெறும் கல்கண்டு சம்திங் லட்டு எல்லாம் வாங்கிட்டு போகிறோம். அப்புறம் வந்து நம்ம கேமராமேன் பின்னாடி பேக் சைடில் வந்துட்டு மணி வாங்கிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். வாங்கிட்டு அப்புறம் இவளுக்கு வந்து கம்பல், எங்கே வந்தாலும் தான் ஆசைப்படுவேன், கம்பல் வளையல் குழந்தை மாதிரியே ஆசைப்படுவாங்க எங்கே வந்தாலும்.
அப்புறம் எனக்கு இருந்தா வாங்க
அதுக்கு அதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நம்ம பேக் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டாம்.
போலாம்.
இல்லை வாங்க அடுத்து நம்ம ஜெரி பர்ச்சேஸ் பண்ணுறா பார்ப்போம். பண்ணு.
பன்னெண்டு தாய் உங்களுக்காக நாலு
ஏய் சில்லூஸ் வெஸ்ட்டு வாயா.
ஏய் அம்மி போடுறா, எவ்வளோ இது போடுறா, அம்மி போடுறா.
ரெண்டு. இது மஞ்சள் அரைக்க வச்சிருக்கேன்.
டீ ஜோதி இது வாங்கிப்போமா?
இது
இங்கே போ.
மா இல்லையா வீட்டாண்டே.
ஆ அப்புறம் வந்து என்ன வாங்குறோம் அப்படின்னா வீட்டு வாசல்ல வந்துட்டு அந்த மா இலை மாரி வைப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து நாங்கள் வாங்கணும்னு ஆசைப்படணும், அதுவும் வாங்கணும். ஜெரி வாங்குறா. அப்புறம் வந்து கேமராமேனுக்கு வந்துட்டு அந்த சொன்னல மணி மாரி வாங்கணும். வாங்கிட்டு ஜெரி எவ்வளோண்ணா? அப்புறம் மணி ஒன்று வாங்கணும்.
அப்புறம் மணி ஆனா இது ஒண்ணு எடுத்தாங்கண்ணா. ஆனா மணிக்கு ரேட் கம்மி பண்ண சொல்லுங்க.
மணி பா சொல்லுங்கண்ணா.
இந்த பொட்டு இந்த பொட்டு ஒண்ணு எடுத்திருக்கேன்.
டிசைட் பண்ணிட்டியா? இது காட்டு.
சாரி கட்டினா போடுறதுக்கு.
பரவாயில்ல எடு, பரவாயில்ல எடுத்துக்கோ.
இது எடுத்துக்கோ.
கிளம்பியாச்சு. நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஜெரிக்கு வந்து கம்பல் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஃபோட்டோஸு, அப்புறம் ஜெரி வீட்டுக்கு வந்து பொரி எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே பஸ் ஏறிட்டோம். நம்ம அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஜெரி வந்து டிக்கெட் எடுத்துட்டு இருக்கா, சில்லறை காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
ஃபோன்ல தான் காசு இருக்கு.
ஆமாங்க, எப்பவும் ஃபோன் தான் காசு வச்சுட்டு இருக்கோம், கையில வச்சுட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா ரெண்டு பேரும் இவ்வளோ வந்து ஞாபகம் வச்சு வச்சிருவாளா, நானும் ஃபோனை தான் சேஃபாக வச்சுட்டு இருப்பேன்.
தொலைக்கலாம் மாட்டோம், சோம்பேறித்தனம். இப்போ ஏடிஎம்ல போய் எடுக்கணும்.
அப்போ கூட ஒத்துக்கலாம் பாருங்க, இந்த வீடியோ கூட ஒத்துக்க மாட்டாங்க. என்கிட்ட தப்பு பண்ணா இருந்துச்சுங்களா ஒத்துக்கவே மாட்டான் ஒரு சீக்கிரத்துல. தப்பு பண்ணாலும் சரி, தப்பு பண்ணாம இருந்தாலும் சரி. சரி ரைட் ஓகே. நம்ம வந்து பஸ் எடுத்து எடுத்துட்டாங்க. சாரி கொஞ்சம் பேர் நாய்ஸ் கேட்போம் பஸ்ல வரனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி நீ என்ன சொல்ல வேண்டியதுனா இருக்கா?
நான் எதுவும் சொல்லல, சாப்பிட்டு தான் போவேன். பஸ் சாம்பாரா
ஓகே நாங்கள் சாப்பிட்டுட்டு ஓகே ஓகே சாப்பிட போயிட்டோமா?
சாப்பிட போறோம்.
சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சரி ஓகே நாங்கள் வந்து
கோயம்பேடு மெட்ரோ வந்துட்டோம்.
இதோட வந்து
விளாக் முடிச்சுக்கிறோம். ரொம்ப பரட்ட தலையாக பேய் மாதிரி ஆயிட்டேன்.
நான் ஜெரி ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்கன்னா காலையிலேருந்து அவள் சாப்பிடலையாமா. சாப்பிடலான்னு பார்த்தா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க
வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. சரி அது வேஸ்ட்டாக போய்டும்ன்ட்டு வீட்டுக்கு போய் ஸ்ட்ரெயிட்டாக போய் சாப்பிடலாம். அதனால இப்போ மெட்ரோ ஏற வந்திருக்கோம்.
சரி ஓகே சாரி ஜோதி. சரி ஓகே அவ்வளோதாங்க. இதோட நெக்ஸ்ட் பிளாக் நம்ம பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாமே பண்ணுங்கள். பாய்.
மறக்காமல் இருந்தால்.